எந்த துன்பம் வந்த போதும் துணிந்து நில்லு, எந்த நாளும் தோல்வி இல்லை என்று சொல்லு. எந்த துன்பம் வந்த போதும் துணிந்து நில்லு.
வணக்கம், நான் VK Venkateswaran பேசுகிறேன். அதாவது நாளைய பொழுது நிலக்கோட்டையில் வந்து ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற உள்ளது. அந்த கண்டன ஆர்ப்பாட்டம் என்னென்னா, நம்ம விஸ்வகர்மா சமுதாயத்துக்கு ஒரு அநீதி ஏற்படும் விதமாக விஸ்வகர்மா யோசனா திட்டம் எனும் ஒரு திட்டத்தை வந்து மத்திய அரசு கொண்டு வந்திருக்காங்க. அந்த திட்டத்தில் வந்து 18 தொழில் செய்யக்கூடியவர்கள் வந்து அனைவருமே விஸ்வகர்மா என்று அவங்க வந்து அங்கீகரிக்கிறாங்க. அதை வந்து நம்ம அனைவரும் வந்து நம்ம சமுதாயத்தை சார்ந்த அனைத்து இயக்கங்களும் சங்கங்களும் அதை எதிர்க்கிறோம். ஏன்னா இதில் வந்து விஸ்வகர்மாங்கிற பேரை கொண்டு வந்து ஒரு திட்டத்தில் கொண்டு வரும்போது அது விஸ்வகர்மா சமுதாயத்தை சார்ந்தவங்கள்ட்ட வந்து அனுமதி பெற்றிருக்கணும். அவங்க அதுக்கு வந்து வரலை, பெறலை. ரெண்டாவது வந்து அந்த அம்மா, அதாவது நிர்மலா சீதாராமன் என்பவர் வந்து யாருன்னா மத்திய நிதியமைச்சர். அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, விஸ்வகர்மாங்கிற ஒரு ஜாதி இல்லை அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி நம்ம பார்க்கக்கூடிய தொழில் வந்து குலத்தொழில் இல்லைங்கிறாங்க. இதெல்லாம் வந்து எங்கள் அப்பன் பார்த்த வேலையை தான் நான் பார்க்குறேன். அதே மாதிரி நம்ம ஊர்வலத்துலலாம் நம்ம விஸ்வகர்மா சமுதாயத்தை சார்ந்தவங்க எல்லாருமே அவங்களுடைய தகப்பன் பார்த்த தொழிலை தான் நம்ம பெரும்பாலும் பார்க்குறோம். அப்படி இருக்கல இது நம்மளுக்கு குலத்தொழில், அது இல்லைங்கிறாங்க. அதே மாதிரி இந்த திட்டத்தில் வந்து நம்ம வந்து உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம்னா, நம்ம விஸ்வகர்மா சமுதாயத்தில் வந்து ஐந்தொழில் வந்து புரியக்கூடிய வந்து அந்த விஸ்வகர்மா சமுதாயம். கொல்லரு, தச்சரு, சிற்பி, கண்ணாறு, பொற்கொல்லர், இந்த 5 பேர் தான் வந்து நம்ம அண்ணன் தம்பி உடன்பிறப்பு. இது வந்து இதில் வந்து 4 தொழிலை கொண்டு போயிருக்காங்க. கண்ணார் தொழிலை மாத்திரம் விட்டுட்டு மிச்சம் 4 தொழிலை வந்து அவங்க கொண்டு போயிருக்காங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் வந்து மீதம் 14 தொழில் வந்து வேற்று சமுதாய தொழிலை வந்து அதில் இணைச்சிருக்காங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் வந்து அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, இந்த 14 தொழில் ப்ளஸ் நம்ம 4 தொழில் சேர்த்து 18 தொழிலுக்கு ஒரு ட்ரைனிங் கொடுத்து அவங்களுக்கு அங்கீகாரம் கொடுக்குறாங்க. அந்த அங்கீகாரம் எது கொடுக்குறாங்கன்னா, அவங்களும் வந்து இந்த 18 தொழில் செய்யக்கூடியவங்க அனைவருமே வந்து விஸ்வகர்மாங்கிற அந்த அங்கீகாரம் கொடுக்குறாங்க. இதனால் என்ன நடக்கும்னா, பின்னாடி வர சங்கதிகள்லாம் அதிகமாக பாதிக்கப்படுவாங்க. ஏன்னா அவங்களும் என்ன செய்வாங்கன்னா, ஒரு ஜாதி எடுப்பு கணக்கெடுப்பு பண்ணுறாங்கன்னா, அன்னைக்கு வந்து நாங்களும் விஸ்வகர்மா தொழில் தான் பண்ணுறோம், அன்னைக்கு வந்து நாங்களும் விஸ்வகர்மா தான் அப்படி வந்து நின்றா அன்னைக்கு நம்ம சமுதாயம் வந்து கேள்விக்குறியாயிரும். அதை மக்கள்லாம் புரிஞ்சுக்குங்க. வரக்கூடிய காலங்களில் இப்படி அழிவு சூழலாம் நமக்கு வரக்கூடாது. இதனால் எல்லோரும் சேர்ந்து இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தணும். எல்லோரும் ஒற்றுமையாக தோள் கொடுக்க வாருங்கள். நன்றி, வணக்கம்.